ஃப்ரெண்ட்ஸ், இந்த பர்ஃபி பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குது. Double Layer Burfie செய்கிறதுக்கு எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெளியே எங்கேனாச்சும் போனால் இந்த மாதிரி பர்ஃபி ரெடி பண்ணி எடுத்துன்னு போங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஈஸியான மெத்தட்லேயே பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இது மைதா மாவு. ஒரு கப் மெஜரிங் வச்சுட்டு அதே கப்லேயே எல்லா மெஜரிங் வச்சுக்கலாம். பாருங்கள், இது அதே கப்லேயே ஒன்றரை கப் நெய். ஒன்றரை கப் நெய்க்கு மூணு கப், ஒரு கப் எடுத்து அதே கப்லேயே மூணு கப் மைதா மாவு. ஒரு பவுலில் மெஜரிங் வச்சு நான் எல்லா மைதா மாவும் இதில் சேர்த்துட்டேன். அடுப்பு மீடியம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் மாவு நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், மாவு நல்லா குக் ஆயிடுச்சுன்னா நெய் வெளியே வந்துடும். பாருங்கள், நெய் மைதா மாவு நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. டெக்ஸ்சர் பாருங்கள். அவ்வளோதாங்க. இது சைடில் வச்சுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக டுவெண்ட்டி மினிட்ஸ் குக் பண்ணிட்டேன். கொஞ்சம் கூல் ஆகட்டும். இது பாருங்கள், ஆயில் பேப்பர் போட்டு இந்த மாதிரி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டாவது ஸ்டெப், அதே கப்பில் ஒரு கப் சர்க்கரை, மூணு ஏலக்காய் போட்டு நல்லா ஃபைன் பவுடர் வச்சுக்கோங்க. சும்மா ஃபியூ செகண்டில் பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பவுடர் இருந்தால் தான் நம்ம பர்ஃபி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு கப் மெஜரிங் கரெக்டாக இருக்குது. இப்போ வாங்க மைதா மிக்சரில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம சர்க்கரை பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மெஜரிங் வச்சு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் Double Layer Burfie ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சு, உங்கள் ரெசிபி எப்படி வந்திருக்குன்னா பாருங்கள். ரெண்டாவது டைம் சர்க்கரை பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் அதிகமாக இருக்கணும், அதுக்காக இந்த ஸ்டேஜில் சும்மா நாலு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துட்டு சர்க்கரை பவுடர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபியூ செகண்ட்லேயே சீக்கிரமாக மிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், அந்த மாதிரி டெக்ஸ்சர் எப்படி இருந்துச்சு, இப்போது டெக்ஸ்சர் பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது. இப்போது ரெண்டு பாட்டில் இந்த மாதிரி டிவைட் பண்ணிவிட்டு ஒரு பாட் எடுத்து அப்படியே போட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் பேப்பர் போட்டு வச்சுக்கோங்க, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்குது, சைடில் வச்சுக்கலாம். இப்போ பாதி மிக்சர் இருக்கையில் ரெண்டு spoon choco powder, cocoa powder கூட சொல்லலாம், போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பர்ஃபியில் Double Layer வரணும், அதுக்காக சும்மா ரெண்டு ஸ்பூன் சாக்கோ பவுடர். சூப்பராக மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லா மிக்சர் போட்டு உடனே ஸ்பூனில் கீழே நெய் தடவிட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. பாருங்கள், நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதே பேப்பரை எடுத்து இந்த மாதிரி கட் போட்டு பீசஸ் பண்ணி சர்வ் பண்ணலாம். எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி சாஃப்டாக வந்திருக்குன்னா. கண்டிப்பாக இதே மெஷரிங் இதே மெத்தட் வச்சு உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சு, டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னா பாருங்கள். அவ்வளோதாங்க, சாஃப்டான Double Layer Burfie ரெடியாக இருக்குது. வீடியோ பிடிச்சனா please like and share, subscribe to my channel. Thanks for வாட்சிங்.